வணக்கம், நான் சுபவீரபாண்டியன். ஒரு குறிப்பிட்ட சமூகத்தில் பிறந்த பெண்களை கோயிலுக்கு நேர்ந்து விடுவது, பொட்டு கட்டுவது என்னும் பெயரில் ஒரு விதமான தேவதாசி முறை இந்தியா முழுவதும் இருந்தது. சென்ற நூற்றாண்டில் அது மிக கடுமையாக இருந்தது என்று சொல்ல வேண்டும். இதனை ஒழிப்பதற்காக பல்வேறு மாநிலங்களிலும் பல இயக்கங்கள் முயற்சி செய்தன. தமிழ்நாட்டில் சுயமரியாதை இயக்கம் அதற்கான வேலைகளை செய்தது. மூவலூர் ராமாமிர்தத்தம்மையார் இந்த தேவதாசி முறையை எதிர்த்து நாடு முழுவதும் பல பரப்புரைகளை செய்தார். அதனாலேயே ஒரு முறை மேடையில் அவர் பேசி கொண்டிருக்கிற போது சிலர் மேடைக்கு வந்து அரிவாளால் அவருடைய முடியை வெட்டிவிட்டார்கள். அன்றிலிருந்து அவர் முடி வைத்துக் கொள்ளவில்லை. இப்படி போராட்டங்கள் தமிழ்நாட்டில் நடந்தன. முத்துலட்சுமி ரெட்டி தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஜூன் மாதம் ஒரு சட்ட முன்வடிவம் மசோதாவை கொண்டு வந்தார். ஆனாலும் உடனடியாக அது நிறைவேறிவிடவில்லை. பல போராட்டங்களுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு தமிழ்நாட்டில் தேவதாசி ஒழிப்புச் சட்டம் நடைமுறைக்கு வந்தது. தமிழ்நாடு தேவதாசி ஒழிப்புச் சட்டம் எண் முப்பத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு என்று அது பதிவாகியிருக்கிறது.